மாஸ்_ரிஷ்வான் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. சார், நான் நவி நிஃப்டி 50 இண்டெக்ஸில் 2000, நவி மிட் கேப் 150 இண்டெக்ஸில் வந்து 2000 இன்வெஸ்ட் பண்ணுறேன். இந்த ரெண்டு இண்டெக்ஸும் சேர்த்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.28 வருது. இடல்வேஸில் லார்ஜ் அண்ட் மிட் கேப் இண்டெக்ஸில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.14 தான் இருக்குது. அப்படின்னா நான் ஸ்விட்ச் பண்ணலாமா? ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் அப்படின்னு கேட்டிருக்காரு. சி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடல்வைஸில் large and mid cap index அப்படின்னு ஒரு இண்டெக்ஸே இல்லை. அதில் வந்து எடல்வைஸ் நிஃப்டி ஸ்மால் கேப் அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா அந்த 0.14% இவர் சொல்லக்கூடிய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. இப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக நம்ம போட்டோம் அப்படின்னதுன்னா அது நமக்கு வந்து ஃப்யூச்சரில் லாபம் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ நம்ம இதில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நவி நிஃப்டி இண்டெக்ஸு நிர்வகிக்கக்கூடிய மதிப்பு என்னென்னா 2142 கோடி. அதுக்கப்புறமா நவி மிட் கேப் வந்து 175 கோடி. வேறஸ் எடல்வைஸ் நிஃப்டி ஸ்மால் கேப் பார்த்தோன்னா வெறும் 55 கோடி தான். இப்போ இவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, நம்ம ஸ்மார்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்காரு. அப்போ நாட்டில் வந்து எத்தனை மக்கள் தொகை இன்றைக்கி வந்து 5 கோடி பேர் வந்து ரஃப்லி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ 5 கோடி பேரில் வந்து எந்த ஃபண்டில் அவங்க அதிகமாக போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டு. நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஒரு பரத் பரிக் ஃப்ளெக்ஸி கேப் வந்து ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டு, அதில் வந்து இன்றைக்கி 70,000 கோடி இருக்குது. அப்புறம் நிப்பான் இந்தியாவில் வந்து 56,000 கோடி இருக்குது. அப்புறம் HDFC mid கேப்பில் அதில் ஒரு 70,000 கோடி இருக்குது. இப்போ இது எல்லாம் ஆக்டிவ்லி மேனேஜ்மெண்ட்டில் ஃபண்டில் தான் வந்து நிறைய பேர் பணம் போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன, what it tells you, அதாவது இன்றைக்கும் இந்தியாவில் நெக்ஸ்ட்டு 20-30 இயர்ஸில் வந்து ஆக்டிவாக ஃபண்டை மேனேஜ் பண்ணுறவங்க தான் வந்து நிறைய ஜென்ரேட் பண்ண முடியும். ஈவன் தோ நீங்கள் வந்து 1.5% 2% எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொடுத்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து ஸ்டில் it is better அப்படிங்கிற மாதிரி தான் இன்னி வரையும் டேட்டா இருக்குது. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை வந்து கம்மியாக பார்த்து முதலீடு பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு தவறான முடிவு. ரெண்டாவது, நிஃப்டி 50 இண்டெக்ஸ் அப்படிங்கிறது it's a large cap index. அதில் வந்து நீங்கள் பெருசாக ரிட்டர்ன் ஜென்ரேட்டே பண்ண முடியாது. அட்லீஸ்ட் நீங்கள் மிட் கேப் இண்டெக்ஸாவது ஏதோ பரவாயில்லைங்களாம், ஸ்மால் கேப் இண்டெக்ஸாவது பரவாயில்லைங்களாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதில் பெருசாக ரிட்டனே கிடையாது. அதனால் don't look at expense ratio, look at the fund performance and especially actively manage பண்ணக்கூடிய ஃபண்டை பார்த்து நீங்கள் முதலீடு பண்ணுறது நல்லதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து விஸ்வகுமார் நாயுடு BJP 1529 அப்படிங்கிற ஐடியிலேருந்து எழுதியிருக்காரு. I am investing 7,200 started nearly 8 months in 5 mutual fund. How many months I want to invest? I am now 54 age அப்படின்னு கேட்டிருக்காரு. சி, ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து 7200 ரூபாய்க்கு 5 மியூச்சுவல் ஃபண்டு வந்து தேவையே இல்லை. அவர் என்னென்ன மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்காருங்கிறத பற்றி இங்கே கொடுக்கல. இப்போ அவருக்கு வந்து 54 வயசு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம். 54 வயசுன்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா அவர் வந்து ஒரு 60 வயசில் ரிட்டையர் ஆகிறாங்கன்னா அவருக்கு இன்னும் 6 வருஷம் இருக்குது. அப்போ இந்த 7200 மாதிரி அவர் வந்து மாதம் மாதம் போட்டாங்கன்னா இன்னும் 6 வருஷத்துக்குள்ளே அவர் போடக்கூடிய தொகை வந்து 5,18,000 ரூபா. அவருக்கு கிடைக்கக்கூடியது வந்து 8.43 lakhs at the rate of 15%. அடுத்ததாக மொஹமட் அராப் ஷா 2332 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. Hi sir, what you think about Tata ethical fund அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி, இந்த டாடா எத்திக்கல் ஃபண்ட் அப்புறமா வந்து டாரஸில் வந்து ஒரு எத்திக்கல் ஃபண்ட் அப்படின்னு இருக்குது. இந்த எத்திக்கல் ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து ஷரையா கம்ப்ளைடு அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதில் வந்து பேங்கிங் இருக்காது, அப்புறம் ஒரு சிகரெட் மாதிரி இருக்காது, லிக்கர் இருக்காது. இந்த மாதிரி அந்த ஷரையா கம்ப்ளைங்கிற இதில் வந்து இந்தந்த கம்பெனிஸ்லாம் இருக்காது. ஸோ அங்கே வந்து சாய்ஸஸ் கம்மி. பெரும்பாலும் வந்து என்னென்னா நிறைய முஸ்லீம்ஸ் வந்து இந்த ஷரையா லாவை ஃபாலோ பண்ணுறதுனால நிறைய பேர் வந்து இதை வந்து சூஸ் பண்ணுவாங்க. இப்போ இவர் வந்து முகமது அரப் ஷாம்ங்கிறதுனால இவர் ஒரு முஸ்லீம் நமக்கு தெரியுது. So he opted for this fund. Fine. இதில் வந்து என்னென்னா இந்த ஃபண்டு வந்து லாஸ்ட்டு 10 இயர்ஸாக வந்து 14.85% வந்து காம்பவுண்டிங் கொடுத்துருக்கு. எகெயின்ஸ்ட் நிஃப்டி வந்து 12.32%. ஸோ நிஃப்டியை விட இந்த எத்திக்கல் ஃபண்ட்ஸ் வந்து லாங் டேர்மில் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் உங்களுக்கு வந்து நிஃப்டி இண்டெக்ஸ் போகிறோமா, நீங்கள் வந்து if you want small cap mid cap இன்னும் கொஞ்சம் அதிக ரிட்டர்ன் வேணும் அப்படின்னதுன்னா இதை தவிர வேறு ஃபண்டு கன்சிடர் பண்ணலாம். See, being a Muslim and நீங்கள் வந்து you want specific இது அப்படின்னதுன்னா நீங்கள் டாட்டா எத்திக்கல் ஃபண்டும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னொரு ஃபண்டு இதே இதில் வந்து டாரஸ் எத்திக்கல் ஃபண்டுன்றது அதுவுமே ஈக்குவலி பெர்ஃபார்மிங்கில் இருக்குது, அதுவும் கூட நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்ததாக நீலகண்டன் R 2412 அப்படிங்கிறதுல இருந்து கேட்டிருக்காரு. Hello sir, I am 24 years old now and I am working in one IT company. I am now investing UTI Nifty index fund every month in SIP 1000 rupees. Can you please tell me over 20 years period how much I will get and suggest some fund in mid term goals like marriage or buying cars, bike அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு போடுறதே 1000 ரூபா தான் போடுறாரு. இந்த 1000 ரூபாயில் வந்து மிட் டேர்ம் அதுக்கப்புறமா வந்து பையிங் கார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த 1000 ரூபாயில் வந்து பண்ண முடியாது. அவர் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அட்லீஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வரும்போது அவர் வந்து ஒரு 3 to 5 years minimum ஒரு 5 இயர்ஸாவது அவர் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா அவர் வரலாம். ரெண்டாவது வந்து இந்த நிஃப்டி 50 இண்டெக்ஸில் வந்து ரிட்டர்ன் நம்ம நார்மலாக சொல்கிறோம் இல்லையா, ஒரு 15% எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இதில் வந்து 15% வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. 12% தான் அவருக்கு கிடைக்கும். அப்போ நெக்ஸ்ட்டு 20 வருஷத்தில் அவர் போடக்கூடிய மணியே வந்து வெறும் 2.4 lakhs at the rate of 12%னா அவருக்கு வந்து 9.9 lakhs கிடைக்கும். அதே இது 15% அப்படின்னு பார்த்தா அவருக்கு வந்து ஒரு 15.16 lakhs கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.